பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராதிகா எடுத்த முடிவால் கோபியை பாக்கியாவோட வீட்லேயே விட்டுட்டு மையுவை கூட்டிட்டு புது வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ராதிகா இப்படி தனியாக போகிறத பார்த்து பாக்கியா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது இங்கே கோபிக்கிட்ட வந்து இனியா சொல்கிறாங்க, ராதிகாவோட நல்ல மனசை நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக உங்களை கூட்டிகிட்டு போகாமல் நம்ம வீட்லேயே விட்டுட்டு போயிருக்காங்க ராதிகா அப்படின்னு ராதிகாவை இனியா ரொம்பவே புகழ்ந்து பேச உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க, இப்போ உங்கள் எல்லாருக்கும் நிம்மதி தானே? ராதிகாவையும் மையுவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு உங்கள் பாட்டியும் நீயும் என்னென்னவோ செஞ்சீங்க. இப்போ ராதிகா புது வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ தான் ராதிகாவோட அருமை பெருமை தெரிஞ்சுதுன்னு நீயும் சந்தோஷமாக ராதிகாவை பெருமையாக வேற பேசிகிட்டு இருக்க இனியா. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது. ராதிகா இந்த வீட்டில் இருக்கும்போதும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. இங்கே அத்தை பேசின பேச்சுக்கெல்லாம் அவ்வளோ பொறுமையாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கோபியும் ராதிகாவும் ஒன்றாவே புது வீட்டுக்கு போவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஆனால் எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்க உடனே ஈஸ்வரியும், பாக்கியா உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, குடும்பத்து மேலே அக்கறையே இல்லை, அந்த ராதிகா தான் உனக்கு முக்கியம்னு நினைக்கிற, அதனால தான் ராதிகா வீட்டை விட்டு வெளியில் போன உடனே மனசு வேதனையாக இருக்குன்னு சொல்றியே, நம்ம கூட கோபி இதே வீட்டில் இருக்கிறத நினச்சி நீ சந்தோஷப்பட வேண்டாமா? எப்படியோ ராதிகா கோபியை என் கூடயே இந்த வீட்டில் விட்டுட்டு போயிட்டா. இனி கோபியை ராதிகா டிவோர்ஸ் பண்ணிட்டானா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது. இந்த வீட்டில் இருந்து கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் என் பையன் ரொம்ப முடியாம ஆனதுக்கு காரணமும் இந்த ராதிகா தான். ஹாஸ்பிட்டலுக்கு போன கோபி மறுபடியும் வீட்டுக்கு வருவானா, கண்முழிப்பானா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் ஹாஸ்பிட்டலில் அழுதுகிட்டே இருந்தேன். ஆனால் இனி கோபி ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக என் கூட இந்த வீட்லேயே இருக்க போகிறான். அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. உனக்கு தான் கோபியை பார்த்தாலே பிடிக்காதே, அதனால தான் கோபி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க பாக்கியா, போ போய் ஹோட்டலில் வேற வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. ராதிகா இப்படி என்னை தனியாக இந்த வீட்டில் விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு கோபி கண்கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்னப்பா கோபி, இங்கே ராதிகா எடுத்த முடிவு இன்னைக்கு தான் சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கா. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு தேவையானது எதையுமே செய்யாமல் உன்னை ஒழுங்காக கவனிக்காமல் ராதிகா இங்கே எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா தெரியுமா? ஆனால் மறுபடியும் உன்னை என்னை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாளோன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, எனக்காகவும் இனியாவுக்காகவும் உன்னை பாக்கியாவோட வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி அந்த ராதிகாவை பார்க்க போகணும், மயுவுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணமே உனக்கு வரக்கூடாது. ராதிகா இனி உன் வாழ்க்கையில் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு எங்களுக்காக நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தா அதுவே போதும்பா கோபி அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. ராதிகா மயுவை கூட்டிட்டு அங்கே புது வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே மயுவும் ராதிகா கிட்ட கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இது, நம்ம பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அப்பாவையும் கூட்டிகிட்டு தான் இந்த புது வீட்டுக்கு வருவோம்னு நினச்சேன். மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் தனியாக தான் இந்த வீட்டில் இருக்கணுமாமா? அப்போ அப்பா நம்மளை பார்க்க வரமாட்டாரா? இனி நான் அப்பா கிட்ட பேசவே முடியாதா அப்படின்னு கோபியை பற்றியே ராதிகா கிட்ட மயூ கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே ராதிகாவும், உங்கள் அப்பா இங்கே வந்தாலும் நமக்கு பிரச்சனை தான் மயூ, அதுக்காக தான் உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாக்கியா வீட்டில் இருந்தப்ப அந்த ஈஸ்வரி அம்மா உன்னையும் என்னையும் தேவையில்லாமல் என்னென்னவோ பேசி அவமானப்படுத்தினாங்க. உங்கள் அப்பாவுக்காக அந்த வீட்டில் எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்தோம். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நம்ம மேலே இருக்கிற அக்கறையை விட அவங்க குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறை தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அங்கேயே இருக்கட்டும், அவர் சந்தோஷம்தான் நம்மளுக்கு முக்கியம்னுட்டு எங்கே கோபி சந்தோஷமாக இருக்கிற விரும்புகிறாரோ அதே இடத்துல இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன். இனி உங்கள் அப்பா இங்கே வரலனாலும் பரவாயில்ல, உனக்காக நான் இருக்கேன். இனி கோபியை பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். நம்மளை இந்த வீட்டில் யாரும் வந்து திட்ட மாட்டாங்க. ஈஸ்வரி அம்மா மாதிரி பேச இந்த வீட்டில் யாருமே இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். நீ நல்லா படிக்கணும், உனக்காக மட்டும்தான் இனி நான் என் வாழ்க்கையவே நான் கொண்டு போக போகிறேன். இனி கோபி வந்தாலும் வரலனாலும் அவரை பற்றி நான் யோசிக்க போகிறதே இல்லை மயூ, உனக்காக நான் இருக்கேன், கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி மயூவுக்கு தேவையானதெல்லாம் இங்கே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. இங்கே கோபி ராதிகாவோட ஞாபகத்திலே இருக்கிறாரு. ஆனால் ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. கோபி பிஸ்னஸ்க்கும் போகாமல் வீட்டில் ராதிகா இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒத்துமையாக இருந்திருக்கலாம். ராதிகாவும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. ஒரு பக்கம் எங்கள் அம்மா என் மேலே பாசம் அதிகமாக வச்சிருக்கிறதா சொல்லி என்னையும் ராதிகா கூட அனுப்பாமல் இருந்துட்டாங்களே, என்ன செய்யறது? புது வீட்டுக்கு போன ராதிகா என்னை பற்றி என்ன நினச்சிருப்பா? நான் கூப்பிட்ட உடனே பாக்கியா வீட்டுக்கு கிளம்பி வந்த ராதிகா வெளியில் போன உடனே நானும் கிளம்பி இருக்கணும். அப்படி ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இந்த வீட்லேயே இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி அந்த சமயம் அங்கே வந்து, என்ன கோபி உனக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா? அம்மா கிட்ட கேளு, நான் அந்த ராதிகா மாதிரிலாம் இல்லை, உனக்கு தேவையானதை ருசியாக சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா ராதிகா என்னை விட்டு போனது என்னால் தாங்கிக்க முடியல, ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது, ராதிகாவோட ஞாபகமாகவே இருக்குமா, தனியாக வேற மயுவை கூட்டிகிட்டு போயிருக்கா ராதிகா, ராதிகாவை நான் தனியாக விட்டுருக்க கூடாது, பெரிய தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணு தோணுதுமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்ன கோபி வர வர ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, இப்படி ராதிகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா ராதிகா கூடயே உன்னை அனுப்பியிருப்பேனே, உன் மேலே உள்ள பாசத்தில் தான் நீ பாக்கியா வீட்டில் இருந்தால் ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா இருப்பேன்னு பார்த்தா இங்கே இருந்துக்கிட்டு ராதிகாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, அப்போ இனியாவை பற்றியும் என்னை பற்றியும் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கோவமாக கேள்வி கேட்குறாங்க, திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க கோபி, அந்த ராதிகா நல்லவன் நீ தான் நினச்சிட்டு இருக்க, ஆனால் நம்ம குடும்பத்திலேருந்து உன்னை பிரித்து கூட்டிகிட்டு போய் உனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணுமோ அவ்வளோ மன வேதனையமும் கொடுத்துட்டா அந்த ராதிகா. இனியாவது ராதிகா கூட நீ வந்து போகாமல் இந்த வீட்டிலேயே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கியே, எனக்கு அந்த ராதிகாவை கொஞ்சம் கூட பிடிக்காது. அந்த ராதிகாவை எப்படி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் இத்தனை நாள் இருந்தியோ எனக்கே தெரியல அப்படின்னு சொல்ல, அம்மா, நீங்கள் ராதிகாவை தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. ராதிகாவை பற்றி நீங்கள் பேசுகிறது எல்லாமே தப்புமா. நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் இனியா காம்படிஷனில் ஜெயிக்கலன்றதுக்காகவும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சா ராதிகா. ராதிகாவோட மனசை நான் தான் புரிஞ்சுக்கல. ஆனால் நீங்கள் ஏமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? ராதிகா எப்பயும் நம்ம குடும்பத்துக்கு நல்லதை மட்டும்தாம்மா செய்வா. அதனால ராதிகாவை என் முன்னாடி இப்படி தப்பாலாம் பேசாதீங்கம்மா. பிஸ்னஸ் இல்லாமல் நான் இருந்தப்ப ராதிகா எனக்கு லோனெல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு பண உதவி செய்யலைன்னா இப்போ நான் பிஸ்னஸ் செஞ்சிருக்கவும் முடியாது, நான் வச்சிருக்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்திருக்கவும் முடியாதுமா. ராதிகா எடுத்த முடிவும் சரிதானே. ராதிகா எத்தனை நாள் இந்த வீட்டில் இருக்க முடியும்? ராதிகா நான் சொன்ன உடனே இந்த வீட்டுக்கு ஏன் எதுக்குன்னு கேட்காம அமைதியாக என் கூட கிளம்பி வந்தா. எதுக்காக தெரியுமா? நான் நல்லா இருக்கணும், என் பேச்சை மீறக்கூடாதுன்னு. ஆனால் ராதிகா ஒரு முடிவெடுத்தப்ப நான் ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இங்கேயே இருந்தது பெரிய தப்பு. இதில் நானும் ராதிகாவும் பிரியறதுக்கு நீங்கள் தாம்மா காரணமாக இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கோபி வந்து ஈஸ்வரியை கேள்வி கேட்டு அவரும் பேசுகிறாரு. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? நீ நம்மெல்லாம் கோயிலுக்கு போனப்ப என்கிட்ட பேசுனதெல்லாம் மறந்துட்டியா? என்னை விட்டு பிரிய மாட்டேன், இந்த பாக்கியா வீட்டில் தான் எப்பயுமே இருப்பேன்னு எனக்கு நீ செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தெல்லாம் மறந்துட்டியாப்பா? ஆனால் இப்போ எங்கள் மேலே உள்ள அக்கறை இல்லாமல் அந்த ராதிகாவை பற்றி நான் என்னவோ தப்பாக பேசுகிறதா சொல்லிட்டு இருக்க. நம்ம குடும்பத்துலேருந்து ஒன்றை பிரித்து கூட்டிகிட்டு போனது அந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் தான். அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்ச. ஏன் பாக்கியாவோட ஹோட்டலில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச? அது மட்டுமா, உன்னை நம்பி ராதிகாவோட வீட்டுக்கு நான் வந்தப்ப என்னை எவ்வளவோ அவமானப்படுத்துனீங்க. நான் எங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நினச்சனோ எல்லா இடத்துக்கும் என்னை போக வச்சு தலகுனிய வச்சியே அப்பையும் நீ ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை அவமானப்படுத்தின. ஆனால் நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் மறந்து உன்னை மன்னிச்சு நீ நல்லா இருக்கணும்னு தான் பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்பையும் உனக்கு அந்த ராதிகா தான் முக்கியம்னு பேசுகிற. என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. இப்படி நீ பேசுறதுக்கு பதிலாக ராதிகா கூட கிளம்பி புது வீட்டுக்கே போயிருக்கலாமே. இங்கே இருந்துக்கிட்டு நான் என்னவோ உன்னையும் ராதிகாவையும் பிரிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி வெளுத்து வாங்குறாங்க கோபியை. அங்கே வந்த பாக்கியாவும் கோபி சொல்றதுல என்னத்த தப்பு இருக்கு? நீங்கள் தான் ராதிகாவையும் கோபியவும் திட்டம் போட்டு பிரிச்சிருக்கீங்க. வேணும்னே ராதிகாவை அவமானப்படுத்துனீங்க. மயுவை என்னெல்லாம் சொல்லக்கூடாதோ எல்லாத்தையும் சொல்லி மயுவை ஒவ்வொரு நாளும் அள வச்சிங்க. ஏன் கோபியை கூட மயு அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு மனசை எவ்வளோ வேதனைப்படுத்துனீங்க. இவ்வளவும் தெரிஞ்சிருந்தும் ராதிகா இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அது கோபிக்காக மட்டும்தான். ஆனால் நீங்கள் எப்படியாவது ராதிகாவும் மயுவும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், உங்க பையன் கோபி இந்த வீட்லயே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சது நீங்க தானே. அதனால தான் கோபி இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஏன் கோபி, உங்க அம்மாவை கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீங்க ராதிகா தான் முக்கியம்னு கிளம்பி போயிருந்தா அத்தை எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க போறாங்க?
நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பாக தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து நீங்கள் வந்திருக்கவும் கூடாது, இத்தனை நாள் தங்கியிருக்கவும் கூடாது, ராதிகாவை சமாதானப்படுத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவும் கூடாது. ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்திருந்தா இதை விட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருப்பீங்க. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ அத்தையை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது கோபி அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, போதும் பாக்கியா, இனி தேவையில்லாமல் கோபிக்கிட்ட எப்படியெல்லாம் பேசாத. அது மட்டும் இல்லாமல் நான் யாரையும் பிரிக்கணும்னு நினைக்கல, எனக்கு அந்த ராதிகாவை பிடிக்கல, அதனால புது வீட்டுக்கு போக சொன்னேன். ராதிகாவே கோபி வர வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா நீ எதுக்காக பாக்கியா இன்னும் இந்த ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? போதும், இந்த வீட்டில் இருக்கிற யாரும் அந்த ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்ல உடனே கோபி கேட்குறாரு, அம்மா நான் இங்கே இருந்தாலும் என்னுடைய நினப்பு எல்லாமே ராதிகாவை பற்றியே இருக்கு. தனியாக எப்படிம்மா அவளால் மயுவை வச்சு பார்த்துக்க முடியும்? நான் இருக்கிற ஒரு நம்பிக்கையில தான், நான் நல்லா பார்த்துப்பேன்ற நம்பிக்கையில தான் ராதிகா என்ன கல்யாணம் பண்ணா. ஆனால் இப்போ என் நிலமைய பாருங்க, ராதிகா புது வீட்டில் இருக்கா, நான் இங்கே இருக்கேன். உங்கள் மேலே உள்ள பாசத்தில் அங்கே வரமாட்டேன்னு ராதிகா கிட்ட எவ்வளவோ அடம் பிடிச்சேன். அதனால தான் ராதிகா இப்படி ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டா. நீங்கள் என்னடானா இங்கே ராதிகாவை திட்டுறீங்க, இன்னும் அவமானப்படுத்துறீங்க, ராதிகாவை ஏன் முன்னாடியே தப்பு தப்பாக பேசுறீங்க. எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைம்மா. ராதிகாவால் தான் இப்போ நான் நல்லபடியாக சம்பாதிக்கிறேன். நான் அங்கே பிஸ்னஸ் பார்க்க போகலனாலும் அங்கே ஹோட்டலில் என்ன வேலை நடக்குது, என்னெல்லாம் அவங்க செய்கிறாங்கன்னு ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் வேலையெல்லாம் கொடுத்து என் பிஸ்னஸையும் ராதிகா நல்லபடியாக பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது நான் ராதிகாவை இப்படி விட்டு கொடுத்துருக்க கூடாது, தனியாக புது வீட்டுக்கு அனுப்பியிருக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாம்மா. இப்போ நான் போனால் ராதிகா என்னை ஏற்றுப்பாலோ ஏற்றுக்க மாட்டாளோன்னு வேற தெரியல. எவ்வளோ மனசு வேதனையோடு இந்த வீட்டிலேருந்து ராதிகா வெளியில் போயிருப்பா. நானும் சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு என்னை பற்றி ராதிகா ரொம்பவே தப்பாக நினச்சிருப்பாளேம்மா அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இங்கே கோபி பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரியால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கோபி இப்பையும் ராதிகா மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு, கோபி நீயும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ இன்னும் அந்த ராதிகாவை விட்டு கொடுத்து பேசாமல் ரொம்பவே ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இப்படியெல்லாம் நீ பேசுவ, ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை இந்த வீட்டில் நான் இருக்க சொல்லியிருக்கவே மாட்டேன். வேண்டாம் கோபி, இனியும் நீ இங்கேருந்து ராதிகாவை நினச்சிட்டு இருக்கிறத விட பேசாமல் ராதிகாவோட புது வீட்டுக்கே நீ கிளம்பி போயிரு. என்னை இப்படிலாம் நீ பேசி மனசு வேதனைப்படுத்தாத, நீ கிளம்பிரு கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியாவும், அதான் அத்தையே சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்காக என் வீட்டில் இன்னும் இங்கேயே தங்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பொண்ணு முக்கியம், உங்கள் அம்மா முக்கியம்னா அப்பப்போ வந்து அவங்கள பார்த்துக்கோங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு இங்கேயே இருக்கிறது ரொம்ப தப்பு கோபி. உங்கள் அம்மாவே நீங்கள் பேசுறதெல்லாம் பிடிக்காம வீட்டை விட்டு போக சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்கள் இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் கோபி, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது உடனே கோபி அழுதுகிட்டே, இனியா என்னை பற்றி என்ன நினைப்பா? இங்கேருந்து போனால் இனியா என் என்கிட்ட பேச மாட்டா, என் அம்மா மனசு வேதனைப்படுவாங்க, அங்கே போனாலும் ராதிகா என்னை ஏற்றுப்பாளா, ஒன்றும் புரியலையே, என்ன செய்ய அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கும்போது இங்கே அழுதுகிட்டே இருக்கிற ஈஸ்வரி சொல்லிடுறாங்க, இத்தனை நாள் பாக்கியா பேசுனதெல்லாம் தப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன். உன்னையும் பாக்கியாவையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ என் மேலே பாசமே இல்லாமல் பேசிட்ட கோபி அப்படின்னு சொல்ல, அம்மா அது எப்படிம்மா நான் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்றது? பாக்கியா வேண்டான்னு சொல்லி அவமானப்படுத்திட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நான் மறுபடியும் பாக்கியா கூட ஒன்று சேரணும்னு நினச்சா அது நான் ராதிகாவை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்காதா? இதெல்லாம் தெரிஞ்சா ராதிகா ஏதாவது த தப்பான ஒரு முடிவு எடுத்துருவாமா? நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் பாக்கியா கூட என்றைக்கும் ஒன்று சேர்ந்து இனி வாழவே முடியாது. பாக்கியா நல்லா இருக்கணும்னு நான் பாக்கியாவுக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன். அவளுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செய்வேன். இனி என்னால் பாக்கியாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் அதுக்காக நான் மறுபடியும் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு நீங்கள் நினைக்காதீங்கம்மா. எனக்கு நீங்களும் முக்கியம், பாக்கியாவும் முக்கியம், என் பசங்களும் முக்கியம்தான். அதுக்காக நான் ராதிகாவை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படின்னு ராதிகாவுக்கு மட்டுமே கோபி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இப்பயாவது கோபிக்கு ராதிகாவோட அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சிருச்சே. சீக்கிரமாவே ராதிகா கூட கோபி ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும். இனியும் அத்தைக்கிட்ட பேசிட்டு இருக்காம கோபி இங்கேருந்து கிளம்புனா அதுவே போதும் அப்படின்னு பாக்கியா நினைக்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்ப கோவமா, அப்ப என் பேச்சை கேட்டு நீ பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னா இன்னும் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? பாக்கியா பேசின எதையும் கேட்காம உனக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை மறுபடியும் இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் என் மருமக பாக்கியா கூட நீ ஒன்று சேர்ந்து வாழ்வ, உன் பசங்க கூடயும் என் கூடயும் இதே வீட்டில் சந்தோஷமா இருப்பன்றதுக்காக தான். ஆனால் நீ இப்பயும் என் பேச்சை கேட்க மாட்டேன், என் பேச்சை மீறி ராதிகா தான் முக்கியம்னு முடிவெடுப்பேன்னா இந்த வீட்டில் நீ இருக்கவே வேண்டாம். அதான் உனக்குன்னு புது வீடெல்லாம் ராதிகா பார்த்து வச்சிருக்கால, அங்கேயே கிளம்பிரு. இனியும் இங்கே இருந்து எனக்கும் பாக்கியாவுக்கும் நீ பிரச்சனை செய்யாத. உன் மேலே உள்ள பாசத்தில் எத்தனையோ முறை பாக்கியாவை எதிர்த்து பேசியிருக்கேன், திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். உனக்கு மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே தப்புன்னு எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்ட கோபி. முதல்ல பாக்கியா வீட்டிலேருந்து நீ கிளம்புற வழியை பாரு. இனியும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பாக்கியாவோட மனசை வேதனைப்படுத்த விரும்பவே இல்லை. நீ இப்போவே கிளம்பு. நீ இனிமேல் பாக்கியாவோட வீட்டில் இருக்கவே கூடாது. நான் சந்தோஷமா இருக்கணும்னா மறுபடியும் இந்த வீட்டுக்கு என்னை நீ பார்க்கவும் வராத, என்னை அம்மானும் கூப்பிடாத. போ, ராதிகா கூடயே போய் சந்தோஷமா வாழ ஆரம்பி. ஆனால் இனி இந்த அம்மாவை பார்க்கணும் நீ வந்தா கூட உன் முகத்தில் நான் முழிக்கவே மாட்டேன் கோபி. இங்கேருந்து கிளம்பிரு, நீ பாக்கியா வீடு விட்டு போயிரு கோபி அப்படின்னு அழுதுகிட்டே தன்னுடைய முடிவை ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. உடனே கோபி நினைக்கிறாரு, பேசாம ராதிகா கூடயும் மயூ கூடயும் புது வீட்டுக்கு கிளம்பி போயிருந்தா கூட இப்படி பாக்கியா முன்னாடி எங்கள் அம்மாவால் அவமானப்பட்டு நின்றுக்க மாட்டேன். இந்த வீட்டில் தான் நான் இருக்கணும்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க. ஆனால் எப்படி பாக்கியா கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? நான் பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டேன். அதுவும் பாக்கியாவை அவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கேன். இனியும் நான் ஒன்று உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன்னு சொன்னால் பாக்கியா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவும் மாட்டா, என்னை சும்மா விடவும் மாட்டா. அதனால் அம்மாவே சொன்னதுக்கப்புறமா இனியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே வேற வழி இல்லாமல் ராதிகாவோட வீட்டுக்கு அழுதுகிட்டே கிளம்பிடுறாரு கோபி. இதை பார்த்துட்டு இருந்த செல்வி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இது, கோபி சார் இங்கேயே நிரந்தரமாக இருந்துருவாரோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஈஸ்வரி அம்மாவே கோபத்தில் கோபி சாரை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைக்கா அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல உடனே இங்கே ஜெனி சொல்கிறாங்க, ஆமாம் ஆண்டி, இந்த செழியன் இனியா பாட்டின்னு எல்லாருமே கோபி அங்கிளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் இங்கே வந்து ராதிகா வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கூட கோபி அங்கிள் போகாமையே இருந்தார், அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருந்தார். ஆனால் இப்போ ராதிகாவை புகழ்ந்து பேசுனது பிடிக்காத பாட்டி இங்கே மறுபடியும் உங்கள் கூட கோபி அங்கிளை ஒன்று சேர்ந்து வாழ சொன்ன உடனே இங்கே முடியாதுன்னு ஒரு நல்ல முடிவை கோபி அங்கிள் எடுக்க போய் தான் ஈஸ்வரி பாட்டி கோவத்தில் அங்கிளை வெளியில் போக சொல்லிட்டாங்க. இதுவும் ஒரு நல்ல முடிவு தான். இனியாவது இவங்கெல்லாம் வந்து கோபி அங்கிளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்க. கோபி அங்கிள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே வீட்டில் உள்ள ஈஸ்வரி பாட்டி, இனியா, செழியன் எல்லாரும் உங்களை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. எந்த உங்களுக்கு வந்த எந்த பிரச்சனையிலையும் இவங்க யாருமே சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மனசு வேதனையாக இருந்தது. இனியாவது ஈஸ்வரி பாட்டி உங்கள் நல்ல மனசை புரிஞ்சுப்பாங்க. கோபி அங்கிளோட இந்த குணமும் அவங்களுக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கும். இனியும் இங்கே உங்களை யார்கிட்டையும் நாங்கள் விட்டு கொடுக்காம தான் இருப்போம். அதே மாதிரி உங்களை பற்றி இவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு இங்கே ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன செய்யனே தெரியாத கோபி ஈஸ்வரி நல்லா வெளுத்து வாங்கினதால பாக்கியாவோட வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம். ராதிகா வீட்டுக்கு போனால் ஏற்றுப்பாலும் ஏற்றுக்க மாட்டாலோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் என் அம்மா இனி என்னை பார்க்க வராத, என் முகத்திலேயே முழிக்காத, நீ என் மகனே கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களே. என் அம்மாவோட பாசம் எப்பயும் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் பாக்கியாவோட வீட்டில் இருந்தேன். அதுக்காக பாக்கியா கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழு கோபின்னு சொன்னால் என்னால் எப்படி அப்படி ஒன்று சேர முடியும்? அப்போ என்னை ராதிகா என்ன நினப்பா? ராதிகாவுக்கும் பாக்கியாவுக்கு நான் செஞ்ச மாதிரியே ராதிகாவுக்கும் செய்ய முடியாதே. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா என் மேலே அவ்வளோ கோவமாக இருந்தா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி இருக்கா. இதில் நான் எப்படி பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது? நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. அதனால தான் இப்படி என் பசங்களோட பாசமும் என் அம்மாவோட பாசமும் கிடைக்காம எங்கே போகிறதுனும் தெரியாமல் இப் இப்படி ஒரு நிலமையில நான் இருக்கிறேன் அப்படின்னு கண் கலங்கி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாக்கியாவோட வீட்டில் இருக்க ஈஸ்வரி கோபியை பற்றி யோசிச்சு பார்க்குறாங்க. கோபிக்காக நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் கோபியை நம்பி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் ரொம்ப அவமானப்பட்டெல்லாம் நின்றுருக்கேன். கோபியை நம்பி ராதிகாவோட வீட்டுக்கு போய் செய்யாத தப்புக்கு எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க வச்சா இந்த கோபி. இன்னைக்கு என் பேச்சையே மீறி ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு வர சொல்லி என்னை எதிர்த்து பேசிட்டானே. அதனால தானே என் பையன் கோபியை வீட்டை விட்டு நான் வெளியில் போக சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். இந்த கோபி திருந்தவே மாட்டான். அவனை பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்பு அப்படின்னு தான் செஞ்ச தப்பெல்லாம் நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. ஒவ்வொரு தடவையும் இந்த கோபி திருந்திருப்பான் அப்படின்னு நான் நம்பி கோபியால் ஏமாந்து இப்படி அவமானப்பட்டு தான் நிற்கிறேன். இனி கோபி என்னை பார்க்க வந்தாலும் கண்டிப்பாக கோபியை இந்த வீட்டுக்குள்ளே விடவே கூடாது. இது பாக்கியாவோட வீடு, நான் செஞ்சது தான் எல்லாமே தப்பு அப்படின்னு செஞ்ச தப்பை உணர ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி.